பெட்டிங் கிடையாது. சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து மேலும் வெற்றி எடுக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அதிரடியான கெஸ்ஸிங், கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 17/17/2/2024 கேரளா லாட்டரி கெஸ்ஸிங். ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும், காருண்யா ப்ளஸ் உடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங் நான் கொடுக்குறேன். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 7 3 0. அப்படி இல்லை அப்படின்னா A board, B board, C board பொறுத்த வரைக்கும், ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 2, அப்படி இல்லைன்னா 7, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 0, அப்படி இல்லைன்னா 3, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1, அப்படி இல்லைன்னா 7. ஏபிசி பொறுத்த வரைக்கும், காருண்யாவுடைய ஏபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 55, அடுத்து பார்த்தீங்கன்னா 20, அடுத்து பார்த்தீங்கன்னா 67, அடுத்து பார்த்தீங்கன்னா 04, அடுத்து பார்த்தீங்கன்னா 13, அடுத்து பார்த்தீங்கன்னா 07, அடுத்து பார்த்தீங்கன்னா 83, அடுத்து பார்த்தீங்கன்னா 19. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதிரடியான கெஸ்ஸிங். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையூட்டுகிற கெஸ்ஸிங். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 337, 834, அடுத்து பார்த்தீங்கன்னா 781, 531, அடுத்து பார்த்தீங்கன்னா 054, அடுத்து பார்த்தீங்கன்னா 552, அடுத்து பார்த்தீங்கன்னா 207. இதுதான் நாளைய கெஸ்ஸிங். என்னுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. காருண்யாவுடைய சனிக்கிழமை கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.